ரஞ்சித் ஹாய்.
கீழே வை, கீழே வை, கீழே வை. தண்ணியில போடாத துணிய.
முருகன் உங்ககிட்ட தான் சொன்னேன் ஹோம் டூர் போட முடியாதுன்னு. ஃபேமிலி ஃபோட்டோ எதுக்கு கேட்குறீங்கன்னு கேட்டேன். ரிப்ளை பண்ணிட்டேனே. ரஞ்சித் சாப்பிட்டாச்சா? நீ சாப்பிட்டேன். ஏஜ் எவ்வளோ? மாத வருமானம் எவ்வளோ? மணிசங்கர் அடுத்து உனக்கு டைம் அவுட்டு தான், ஒழுங்கா போய் மெசேஜ் பண்ணு. மார்கண்டேயினி போலையா? பெஸ்ட் ஃப்ரெண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட் யார் இப்படி வந்து கலாய்க்கிறது?
அது இன்னும் சூடா இருக்கும்.
பேட் கமெண்ட் போடுற நாதாரிகள் தம்பி லைவ்ல இருக்கேன் என்பதை மறவாதீர்கள். என் தம்பிங்கெல்லாம் லைவ்ல இருக்கானுங்க, மறவ மறக்காதீங்க. அசிங்கமா திருப்பி கேட்பாங்க உங்களை, ஞாபகம் வச்சுக்கோங்க. கிராமத்து பொண்ணு சரண்யா ஹாய் சிஸ்டர். லோ வால்யூம்ல வச்சு கேக்குறேனா? So beautiful Sivasankar. யார் அப்படி கூப்பிடுங்க? சிவாவை தான் கூப்பிடுவேன். சிவா இவ்வளோ நேரம் லைவ்ல தானே இருந்தாரு, அதனால தான் நீங்க யாருன்னு கேட்டேன். சிவா நீங்க தானா? ராகுல் ஃப்ரம் நான் சாம்பார் பிரியன், ஹைதராபாத் தெலுங்கானா. Arivarivu triple five hi hello good morning. Siva நீங்க தானா? ராகுல் ஃப்ரம் வாங்க ராகுல், welcome ராகுல். Arivu good morning. சமையல் கம்ப்ளீட்டட். விரதம் இருக்கீங்களா அக்கா? விரதம்னா நான் சாப்பிடாமலாம் இல்லடா, சாப்பிட்றேன். நான்வெஜ் மட்டும்தான். இதை கண்டுபிடிக்க இவ்வளோ நேரம் இல்ல. அதுதான் சாம்பார் சைக்கோன்னு நம்ம சிவா தானே கூப்பிடுவோம். இது யாருன்னு அப்பயே கேட்டேன்ல, ஃபர்ஸ்ட் மெசேஜே கேட்டேன். அப்போ நீங்க மெசேஜ் பண்ணிட்டு இருந்தீங்க. உங்களை மட்டும் தானே நான் அப்படி கூப்பிடுவேன், அது எனக்கு தெரியாதா?
என்ன சொன்னாங்க?
இது யார் ஐடி? அதுதான் என் உடன்பிறப்பை கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு போனீங்களா?
கீழ போட்டா எடுத்துக்காத. நீ செருப்பு போட்டுனா அந்த பக்கம் போக முடியும், இந்த பக்கம் போக முடியும், ரெண்டு
ஆராத்யா ஹாய்ங்க.
ம் இந்த மாதிரியா? ஊர்ல
ஒலிவியா இப்படிலாம் பேசலாமா? ஒழுங்கா மெசேஜ் பண்ணுங்க. கேர்ளா பாயான்னு கூட தெரில. தங்கவேல் ஹாய்.
தருவாங்களா?
என் அக்காவை ஏதாச்சும் சொன்னா எனக்கு டென்ஷன் ஆயிடும். ம். அரவிந்த் இருக்கான், ஃபாருக் இருக்கான், பிரேம் தம்பி இருக்கா இருப்பான், நிவாஸ் வருவான்.
ம்.
எல்லாரும் உங்களை அவ்வளோதான் கேவலமா திட்டிடுவாங்க. Sundarakumar good afternoon.
நாங்க மழை செஞ்சு மாட்டோம். அது மாதிரியா?
Vipul hi. ஆமா, யூடியூப்ல இன்கமே வாங்கல, இதுல இன்கம் டேக்ஸ் வேற கட்டுறாங்க.
ஆ.
என்னோட ஒரிஜினல் ஐடியில வரேன். இல்ல நீங்க அந்த மாதிரி வர மாட்டீங்களே, அதனாலதான் கேட்டேன். இது யாரோ உங்களை நான் கூப்பிடுறத வச்சு வேற ஐடி வச்சு கலாய்க்கிறாங்க போல அப்படின்னு நினைச்சேன். வரட்டா பாய், போயிட்டு வாங்க.
கொரில்லாவா?
லிப்ஸ்டிக் நல்லா இருக்குன்னு சொன்னேன், அது தப்பா? ராம்குமார் ஹாய். பூனைக்குட்டி இது யாருன்னு தெரியலையே. I'm a girl. சரிங்க ஒலிவியா, thank you lipstick நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு. நான் போக மாட்டேன். வரட்டா பாய்ன்றீங்க, போக மாட்டேன்றீங்க.